நீங்க எவ்வளவு வேணா பொய்யா சொல்லலாம் சனாதன தர்மத்தை பத்தி, எவ்வளவு வேண்டுமானாலும் பொய்கள், அந்த ஃபேக் நரேட்டிவ்ஸ் கட்டமைத்தாலும் சத்தியத்தை மறைக்க முடியாது. நம்ம ட்ரெடிஷன் தான் மோஸ்ட் நாலேஜையும் எக்ஸ்பர்டைஸையும் டெமோக்ரட்டைஸ் பண்ண ட்ரெடிஷன். அதனால தான் காமன் மேனோட ஸ்க்ரூட்டினியை ஸ்டாண்ட் பண்ற ட்ரெடிஷன் சனாதன இந்து தர்மம். லாஜிக், ரேஷனல், நாலேஜ், சயின்ஸ், இந்த எந்த பார்வை மூலமாக பார்த்தீர்களானாலும், எந்த கண்ணோட்டத்தோட பார்த்தீர்களானாலும் அந்த ஸ்க்ரூட்டினியை தாக்கு பிடிக்கிற தத்துவம் மெய்யியல் சனாதன இந்து தர்மம். இப்பவே எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுங்கய்யா. டெவலப்டு கண்ட்ரீஸ், டாப் 10 கண்ட்ரீஸ் நீங்க போய் இன்டர்நெட்ல கூகுள் பண்ணி ரிசர்ச் பண்ணி பாருங்க. டாப் 10 கண்ட்ரீஸோட லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் பீப்புளோட ஃபெய்த், பர்சனல் பிலீஃப்ஸ் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு கூகுள் பண்ணி பாருங்க. லார்ஜஸ்ட் க்ரோயிங் ரிலீஜியன் அப்படின்லாம் தட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று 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 வரும். பீப்புளோட ஃபெய்த் பல யூனிவர்சிட்டிஸ் ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காங்க, போய் பாருங்க. சமூகத்தை பற்றி ஆராய்கின்ற யூனிவர்சிட்டிஸ் அமெரிக்கால 72% பேர் ஹிந்து மதத்தினுடைய அடிப்படை கொள்கைகளான மறுபிறப்பு, karma, குருவின் தேவை, இறைவன் பல வடிவங்களில் இருக்கின்றான், இது மாதிரியான இந்து மதத்தோட யுனிக்கான தனித்துவமான இந்து மதத்தினுடைய கருத்துக்களான இறைவன் பல வடிவங்களில் இருக்கின்றான், ஒரே ஒரு கடவுள்லாம் சொல்ல முடியாது, எல்லா பாதைகளுமே அறுதி நிலைக்கு இறுதி நிலைக்கு அழைத்து செல்லுகின்றன, இதெல்லாம் இந்து மதத்துக்கே உரிய தனித்துவமான சத்தியங்கள். 70% மேலாக அமெரிக்க மக்கள் இந்து மதத்தினுடைய இந்த 10 தனித்துவமான சத்தியங்களை ஏற்றுக்கொள்கின்றார்கள், நம்புகிறார்கள், வாழுகின்றார்கள். அமெரிக்கன்ஸோட கிரிமேஷன் பண்ற ரேட், கிரிமேஷன் வந்து நம்ம இந்து மதத்துக்கே உரிய தனிப்பட்ட ஒரு வழக்க முறை. நம்முடைய இறப்பு, அதற்கு அடுத்து மறுபிறப்பு, இவைகளை பற்றி மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கையை சார்ந்துதான் புதைக்கிறதா, உடம்பை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதா, இல்லை எரிச்சிறதான்லாம் முடிவு பண்ணுவாங்க. இந்த நம்பிக்கை மறுபிறப்பை நோக்கி செல்வதனால் மக்கள் நிறைய பேர் அவங்கள வில்லுல கிரிமேஷனுக்கு ஆப்ட் பண்றாங்க. நல்லா சொல்றேன், ஆழமா கேட்டுக்கோங்க. The scrutiny, scientific scrutiny, rational scrutiny, ஒரு காமன் மேனோட ஸ்க்ரூட்டினி, வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இல்லாத சாமானியனுடைய ஸ்க்ரூட்டினியை தாக்கு பிடிக்கிற சக்தி உடைய தெளிவு உடைய சம்பிரதாயம் சனாதன இந்து தர்மமே.
Nithyanandam.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.